வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, 116வது ஆழ்மன பயிற்சி 22 பேர் இன்னைக்கோட முடிஞ்சது. ஒவ்வொருத்தரும் பயிற்சி பண்ணிட்டு வர்றாங்க. அவங்கவுங்க என்ன சொல்றாங்கங்கிறது இப்ப பார்ப்போம். இங்க TN 67 B Q7 980ன்னு ஒரு வண்டி இருக்கு. அந்த வண்டி போய் கண்டுபிடிங்க. அந்த வண்டி என்ன வண்டின்னு ட்ரை பண்ணுங்க. எந்திரிங்க, எந்திரிச்சு ட்ரை பண்ணுங்க. TN 67 B Q7 980 ஒரு வண்டி. அப்படியே அந்த வண்டியிலிருந்து ஒரு வெளிச்சம் வரும். வண்டியிலிருந்து ஒரு வெளிச்சம் வரும். அப்படியே போகலாம். TN 67 B Q7 980. Right, okay. இப்போ TN 67 B Q7 990ன்னு ஒரு வண்டி சொன்னேன். அதை போய் கண்டுபிடிச்சிட்டீங்க. அது என்ன வண்டி, என்ன கலரு? அது ஸ்கூட்டரா இல்ல மோட்டார் சைக்கிளா? அதனுடைய Colour motor cycle.
Motor cycle.
Right. அந்த வண்டி பேர் எதுவும் சொல்ல முடியுமா? மோட்டார் சைக்கிள்ல நிறைய வண்டி இருக்குது. இந்த வண்டி பேர் எதுவும் சொல்ல முடியுமா?
ப்ளூ கலர் மாதிரி தெரியுது அது.
ப்ளூ கலர் ஷேடு இருக்கு. அது ப்ளூ கலர் ஷேடு இருக்குது. கண்டிப்பா ப்ளூ கலர் ஷேடு இருக்குது. அந்த வண்டி என்ன வண்டி, என்ன company?
HER Hero.
Hero. Hero. அது ஃபுல்லா பேர் சொல்லுங்க. HERO
Hero Honda.
Hero Honda. அந்த ஹீரோ ஹோண்டாங்கிறது எப்படி உணர்ந்தீங்க?
பேர் தெரிஞ்சது.
என்னம்மா?
HEROன்னு பேர் தெரிஞ்சது.
ஓ, HERO பேர் தெரிஞ்சது, அதனால ஹீரோ ஹோண்டான்னு உணர்ந்துட்டீங்க, அப்படித்தானே?
அது ஹீரோனாலே பக்கத்துல ஹோண்டா தான். ம்.
Right, okay. இப்போ உங்களுக்கு முன்னால, உங்களுக்கு நேர் முன்னால ஏதோ வண்டி வருது. அது வண்டி என்னன்னு கவனிங்க. இப்போ உங்களுக்கு நேர் முன்னால இப்போ கிராஸ் பண்ண போகுது, கிராஸ் பண்ண போகுது, போயிடுச்சு. இது என்ன
Lorry, White car,
வந்து lorry. White car போயிடுச்சு. உங்களுக்கு முன்னால ஏதோ ஒண்ணு வருது உங்களுக்கு முன்னால. இதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, கவனிச்சு பாருங்க. இது என்னதுமா? என்னதுமா? என்னது?
நாய்,
Very good, very good. Dog என்ன colour?
Brown.
Very good, super. வருது என்னென்ன வருது சொல்லுங்க. இந்த போகுது
இது லாரி,
இது ஒரு லாரி. அடுத்து போறது குட்டி யானை.
சின்ன யானை,
ரைட், சின்ன யானை. சின்ன யானை. அடுத்தது உங்களுக்கு எட்டாப்புல என்ன இருக்குது? என்ன இருக்குது? என்ன இருக்குது?
வண்டி மாதிரி தெரியுது.
அது ஒரு ஸ்கூட்டர். அதுல எத்தனை பேர் இருக்காங்க?
ரெண்டு.
2 பேர். அவங்களுடைய எதிர்காலம் எப்படி உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது? அவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு? ஃபியூச்சர் அவங்க எப்படி இருப்பாங்க? எதிர்காலம் எந்த மாதிரி இருக்கும்
எனக்கு அந்த ஒரு இமேஜ் மட்டும் தான் மறுபடியும் மறுபடியும் வருது.
சொல்லுங்க.
மறுபடி கண்ணோட நரம்பு எப்படி இருக்கும், அதுல வந்து ஒரு லைட் வச்சு எப்படி இருக்கும், ஒரு மாதிரி அந்த மாதிரி தான் தெரியுது.
அதாவது நரம்பு மேல் நோக்கி போற மாதிரி இருக்குது.
இப்படி போகுது, கீழ இருந்து இப்படி போகுது நரம்பு, லைட்
சரி, நல்லா இருப்பீங்க. அதாவது உங்களை அந்த மாதிரி நினைக்கும் போது இப்படி மேல ஒரு ஏதோ ஒரு குறி தெரியுது. நல்லா இருக்கு.
நரம்பு மாதிரி போகுது.
போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள். வணக்கம். வணக்கம்மா. நீங்க பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கிறீங்க, ஒரு டீச்சராக இருக்கிறீங்க. ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு நம்பர் சொன்னேன், அது மோட்டர் சைக்கிள்னு சொல்லி கண்டுபிடிச்சிங்க. அது ஹீரோ ஹோண்டான்னு சொன்னீங்க. அந்த கலரும் அற்புதமாக சொன்னீங்க. அது எப்படி உங்களால் சொல்ல முடிஞ்சது?
ப்ளூ மாதிரி தெரிஞ்சிச்சு.
சார், இந்த கலர் ப்ளூ மாதிரி தெரிஞ்சது.
நம்பர் சொன்னீங்க, பைக் பிக்சர் ஃபர்ஸ்ட் வந்துச்சு.
ஓகே,
அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஓரத்துல வந்துட்டு லைட்டா ஒரு ப்ளூ ஷேடு, ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி இப்படி தெரிஞ்சுது.
சரி,
அதை வச்சு பைக் வந்துட்டு அடுத்து ஹீரோ ஹோண்டா, வேற எந்த கம்பெனியும் இல்லை, அதனால சரி.
அதை வச்சு ஹீரோ ஹோண்டா. சரி, ஹீரோ ஹோண்டான்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
ரைட். இந்த வெளியே கூட்டிட்டு போனேனே, 2 பேர் ஒரு வண்டியில போனாங்க, ஒரு ஸ்கூட்டர்ல. அவங்கள பார்த்து அவங்க ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் கிரே கலர் சட்டை போட்டிருக்காரு, ஒருத்தர் கட்டங்கட்டமா போட்டு சட்டை போட்டிருக்காரு. நீங்களே அவங்க எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்றீங்களே, அது எதை உணர்ந்து சொல்றீங்க?
இந்த வெளிச்சம் இப்ப மின்னல் எல்லாம் வந்தா ஒரு வெளிச்சம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி.
ஒரு மின்னல், ஒரு வெளிச்சம் மாதிரி வந்தது.
அந்த மாதிரி அதே இது எல்லோ ஆரஞ்சு ஷேட் மாதிரி இப்படி போச்சு எனக்கு, நரம்பு மாதிரி வெளிச்சமா.
அதனால ஒரு நல்ல பிரைட் ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஆ
அப்புறம் ஒரு வெள்ளை கார் போச்சு, அப்புறம் ஒரு லாரி போச்சு, அப்புறம் ஒரு பஸ் போச்சு, அப்புறம் ஒரு லாரி.
ஆ
இதை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நான் அங்க படுத்துட்டு இருக்கிறப்போ எனக்கு கனவுல வந்துச்சு.
சரி,
அதாவது என்ன வந்துட்டு என் ஃப்ரெண்டு கூட்டிட்டு போய் கேட்கற மாதிரி, இப்ப நீங்க கேக்குறீங்க இல்லையா, அதே மாதிரி என் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு என்னை கூட்டிட்டு போயிட்டு, சுஜி இப்ப என்ன வருது நீ சொல்லு.
சரி.
நான் கான்ஃபிடண்டா இருந்தேன், கண்டிப்பா எனக்கு என் கண்ணு தெரிய போறது வெள்ளை கலர் காருன்றது நான் அவ்வளவு கான்ஃபிடென்ட்டா இருந்தேன். பெரிய காரு என் கனவுல வந்துச்சு. ஏன்னா எப்போதுமே எனக்கு நான் சொன்னேன் ஏற்கனவே எனக்கு கனவுல வரது அதே மாதிரி நான் நினைச்சிட்டு தான் படுது. அதே மாதிரி வெள்ளை கலர் கார் கிராஸ் அதான் கேட்டேன் நான்.
ரைட். நீங்க அங்க ஆழ்மனத்துல உள்ள இருக்கும்போதே உங்களுக்கு செயல் வந்துருச்சு, இதுதான் வரும், இந்த வெள்ளைக்காரு தான் போகும்.
கனவு வந்துச்சு வெள்ளை கலர் காரு.
நம்ம அது யாரோ உங்க ஃப்ரெண்டு கூட்டிட்டு போய் கேட்ட மாதிரி.
ஆமா ஆமா, அதனால தான் எத்தனை ஆளுங்கன்னு நான் கேட்டேன் உள்ள இருக்கிறது.
ரைட். வணக்கம். அப்போ உங்களுக்கு அட்வான்ஸாவே தெரிஞ்சிருச்சு. இப்போ எதிர்காலத்துல என்ன நடக்குங்கிறத இப்போ உணர வச்சிருச்சு உங்களை. இதன் மூலம் நீங்க ஒரு டீச்சரா இருக்கிறீங்க, உங்க பிள்ளைகளுக்கு என்ன பாடம் உங்களால கற்பிக்க முடியும்?
அவங்க வாழ்க்கைக்கு தேவையானது, அதாவது பாடம் மட்டும் இல்லாம அவங்களுக்கு பேசிக்கா என்ன வேணுமோ அதையும் வந்துட்டு சொல்லணும். ஒரு ஒரு குழந்தைய பார்க்கும்போது தெரியும் இந்த குழந்தைக்கு இந்த கைடன்ஸ் வேணும்.
முடியுமா? பாண்டிச்சேரியில வந்து ஒரு அற்புதமான பின்னால நடக்க போற நிகழ்வை முதல்ல உங்களுக்கு காட்சி கொடுத்தது. பாண்டிச்சேரியிலேருந்து டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு வந்து உங்களுடைய எதிர்காலத்தை அற்புதமா கணிக்கிறது, இனிமே என்ன நடக்க போகுங்கிறத அற்புதமா உங்க மூலம் நிறைய கணிச்சு சொன்னீங்க. டைனமிக் பிரெயின் ஸ்கூல் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்றேன். வணக்கம், வாழ்த்துக்கள்மா.
நன்றி.
அடுத்த பேட்ச் டிசம்பர் மாதம் 13, 14, 15, 16, 17 தேதிகளில் 5 நாள் நடத்துகிறோம். அதில் விருப்பம் உள்ளவங்க அதில் வந்து நீங்கள் சேர்ந்துக்கலாம். வரும்போது முன்பதிவு அவசியம். அதுக்கு ஒரு மினிமம் சார்ஜ் நான் பண்ணுறேன். அது எவ்வளோ பணம் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அந்த மினிமம் சார்ஜ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். இந்த பேட்சில் நிறைய சாதனை பண்ணுறாங்க. எதிர்காலத்தை பற்றி அற்புதமாக சொன்னாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து 2 பிள்ளைகள் வந்தாங்க. எதிர்காலத்தை பற்றி அற்புதமாக அழகாக சொன்னாங்க. நிறைய சாதனை பண்ணாங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் அவங்களும் நிறைய சாதனை பண்ணாங்க. அந்த அம்மா நான் டீச்சராக இருக்கிறேன், நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து பிள்ளைகளுடைய வருங்காலத்தை நல்லா சாதிக்க சொல்லுவேன்னாங்க. அந்த ஐயா அவர் வந்து நான் ஒவ்வொருத்தரத்துலையும் அவங்க எதிர்காலத்தில் வெற்றி அடையணும், பொதுஜனங்களுக்கு நிறைய உதவி செய்ய போறேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய சாதனையாளர்கள் இந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி நீங்களும் சாதனை பண்ணணும்னா இந்த பயிற்சியில வந்து கலந்துக்கிட்டு அதனுடைய அனுபவங்களை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை பண்ணால் தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்.
ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.